வணக்கம். இன்றைய தலைப்பு செய்திகள். tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று முகாம் அலுவலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக புதுடெல்லியில் நடைபெற்ற அகில இந்திய சமூக நீதி கூட்டமைப்பின் மூன்றாவது தேசிய இணைப்பு மாநாட்டில் உரையாற்றினார். திருவண்ணாமலை நிலச்சரிவில் நீண்ட போராட்டத்துக்கு பின் 7 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டது. திமுக ஆட்சிக்கு மக்கள் அளித்த சான்றிதழ்தான் பொன்முடியின் மீதான சேறு வீச்சு என்று வானதி ஸ்ரீனிவாசன் பேசியுள்ளார். செந்தில் பாலாஜி அமைச்சரானதில் எந்த அவசரமும் இல்லை என்று தமிழக சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி புதன்கிழமை தெரிவித்துள்ளார். விருதுநகரில் வெம்பக்கோட்டை அருகே மூன்றாம் கட்ட அகழாய்வில் பழங்கால மணிகள், சங்கு, வளையல்கள் ஆகியவை புதன்கிழமை கண்டறியப்பட்டன. வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயலால் சென்னையில் கடந்த நவம்பர் 30 அன்று கனமழை பெய்தது. இதன் காரணமாக பல இடங்களில் மழைநீர் தேங்கி மக்கள் அவதிக்குள்ளாகினர். இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள் செய்யுமாறு அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவுறுத்தியிருந்தார். அதன்படி பல்வேறு பகுதிகளில் தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள் களத்தில் இறங்கி பணியாற்றினர். ஈரை பேனாக்க முயற்சிக்கிறார் என்று எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுக்கு அமைச்சர் எ.வ. வேலு பதிலளித்துள்ளார். சட்டையில் செயல்பட்டதை பெரிதுபடுத்தி அரசியல் செய்ய விரும்பவில்லை என்று அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். பல்லடம் அருகே 3 பேரை கொடூரமாக கொன்றவர்களை தேடும் பணியை காவல்துறையினர் தீவிரப்படுத்தியுள்ளனர். சென்னை பெரம்பூரில் 70 ஆண்டு பழமையான வீட்டின் முதல் மாடி பால்கனி இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆட்டோ மீது சுவர்கள் விழுந்ததால் ஆட்டோ நொறுங்கியது. எடப்பாடி ஆட்சியில் 7 பாலங்கள் விழுந்த வரலாறு உண்டு என்று அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். சென்னை மெரினா ரோப் கார் சேவைக்கான கட்டுமணி பணிகளுக்கு டெண்டர் கோரி மாநகராட்சி அறிவித்துள்ளது. இதன்படி வருகிற 17ஆம் தேதிக்குள் டெண்டருக்கு இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளது. சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் அதிவேகத்தில் வந்த ஜீப் நிலை தடுமாறி சர்வீஸ் சாலையில் நின்று கொண்டிருந்த லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானதில் 3 பேர் பலியாகினர். விஜய் திரைத்துறைக்கு வந்து 33 ஆண்டுகளானதை அம்மன் கோயிலில் தங்கத்தேர் இழுத்து மகளிர் அணி வழிபாடு செய்தனர். விழுப்புரம் மாவட்டத்தின் 1287 ஏரிகளில் 553 ஏரிகள் மட்டுமே நிரம்பின. ஏன் இந்த நிலை என்ற கேள்வி எழும்பியுள்ளது. போதைப்பொருள் ஒழிப்பில் சென்னை போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா சப்ளை செய்த விவகாரத்தில் கடந்த மாதம் கல்லூரி மாணவர்கள் 5 பேர் உட்பட 7 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் நடிகர் மன்சூர் அலிகான் மகனும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏற்பட்ட இரு பேரிடர்களுக்கே நிவாரண நிதி தரவில்லை, இதோ மூன்றாவது பேரிடரும் வந்துவிட்டது என்று முரசொலி வெளியிட்டுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். காவிரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவும் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் ஒரு வார காலத்தில் மேட்டூர் அணை நிரம்பும் வாய்ப்பு உள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புயல் பாதிப்புக்கு ரூபாய் 2000 வழங்குவது ஏற்புடையது அல்ல என்று கடலூரில் அண்ணாமலை கருத்து தெரிவித்துள்ளார்.
வேலூர் மாவட்டம் தேசிய நெடுஞ்சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த லாரி மீது ஜீப் மோதிய விபத்தில் 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அருகே தென்பெண்ணை சங்கராபரணி ஆறுகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் புதுச்சேரி கடலூர் சென்னை இடையே பிரதான சாலையில் 2 நாளாக தடைப்பட்டிருந்த போக்குவரத்து புதன்கிழமை காலை முதல் மீண்டும் தொடங்கியது. ஒடிசா எல்லையிலிருந்து கஞ்சா கடத்தி வந்த ஒரு கும்பலை சென்னை மண்டல போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பணியகம் பிடித்தது. மத்திய போதை தடுப்பு போலீஸ் அதிரடியாக கைது செய்தது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடலூர் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட 15,712 பேர் மீட்கப்பட்டு 38 நிவாரண மையங்களில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் பேரூராட்சி நகராட்சிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பணியிடத்தில் போலி சான்றிதழ் வழங்கி அரசு பணியில் சேர்ந்த 78 பேர் அதிரடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அரசு கல்லூரிகளில் தேவைக்கேற்ப கூடுதலாக கௌரவ விரிவுரையாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர் என்று அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். வன்முறையால் பாதிக்கப்பட்ட சம்பல் மாவட்டத்திற்கு இன்று ராகுல் காந்தி செல்கிறார். தெலுங்கானாவின் முலுகு மாவட்டத்தில் இன்று காலை 5.3 ரிக்டர் அளவில் 40 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதன் அதிர்வுகள் ஐதராபாத்திலும் உணரப்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் எந்த சக்தியாலும் விவசாயிகளின் குரலை நசுக்க முடியாது. விவசாயிகளின் பொறுமையை சோதித்தால் தேசம் பெரும் விலையை கொடுக்க வேண்டி இருக்கும் என்று மேடையிலேயே மத்திய விவசாயத்துறை அமைச்சரை குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் எச்சரித்துள்ளார். நள்ளிரவில் பூமி மீது மோதிய விண்கல் தீப்பிழம்பாக ரஷ்யாவில் விழும் பிரமிப்பூட்டும் காட்சிகள் வெளியானது. மலேசியா தாய்லாந்தை புரட்டி போட்ட கனமழையால் வெள்ளத்தில் சிக்கி 30 பேர் உயிரிழந்துள்ளனர். tamilnadu காவல்துறையில் பணிபுரிய உள்ள காவலர்கள் கோவை PRS பள்ளியில் பயிற்சி பெற்று வருகின்றனர். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் ஆதரவற்ற குழந்தைகளை பராமரிக்கும் ஒரு காப்பகம் செயல்பட்டு வருகிறது. இந்த காப்பகத்தில் படுக்கையில் 2 வயது சிறுமி சிறுநீர் கழித்ததால் 3 பெண்கள் சித்திரவதை செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இந்த 3 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமானவர் நேத்ரன். இவர் பல சீரியல்களிலும் நடித்து பிரபலமானவர். சின்னத்திரையை பொறுத்தமட்டில் அவர் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறந்த நடிகராக பயணித்து வந்தார். இவரின் நடிப்பு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இவர் வளசரவாக்கம் பகுதியில் வசித்து வந்த நிலையில் இவர் தன்னோடு சீரியலில் நடித்த தீபா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் பிரபல சின்னத்திரை நடிகர் நேத்ரன் உடல்நலக் குறைவால் காலமானார். வெஸ்ட் இண்டீஸ் வங்காளதேசம் அணிகள் மோதிய இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி கிங்ஸ்டனில் நடைபெற்றது. வங்காளதேசம் முதல் இன்னிங்ஸில் 164 ரன்னிலும் வெஸ்ட் இண்டீஸ் முதல் இன்னிங்ஸில் 146 ரன்னிலும் சுருண்டன. 2024 சையது முஷ்டாக் அலி டிராஃபியானது நவம்பர் 23 முதல் தொடங்கி டிசம்பர் 15ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. பரபரப்பாக நடந்து வரும் தொடரில் 38 அணிகள் கோப்பைக்காக போட்டி போட்டு வருகின்றனர். மும்பையில் நடந்த நிகழ்ச்சியில் முன்னாள் கிரிக்கெட் வீரரும் நண்பருமான வினோத் காம்ப்ளியை சந்தித்து சச்சின் டெண்டுல்கர் நலம் விசாரித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 57,048 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 7,131 ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது.
கொடைக்கானலில் கடும் பனி மூட்டத்துடன் சாரல் மழை பொழிகின்றது. இதனால் வாகன ஓட்டிகள் அவதியடைகின்றனர். தொடர் மழையினால் இன்று சில பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் முகாமாக மாற்றப்பட்டுள்ள அரசு பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் பல்வேறு பகுதிகள் பெரிதளவு பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழையால் வெள்ளம் வீடுகளை சூழ்ந்துள்ளதால் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.